என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் காமாட்சி amman வந்திருக்கிறேன். உன்னை போன்ற நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு மட்டுமே என்னுடைய மந்திர வார்த்தைகள் கிடைக்கும். இதை எவராலும் தடுக்க முடியாது. உன் வீட்டில் உள்ள ஏழ்மை நிலையை நான் கட்டாயம் மாற்றுவேன். அந்த மாற்றத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ எதற்கும் கலக்கம் கொள்ளாதே. இனி உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே மாறப்போகிறது. எப்பொழுதும் சுயநலமான மனிதர்களை ஒருபோதும் நம்பி வாழாதே. சுயநலமான மனிதர்களை விட்டு கொஞ்சம் விலகியே இரு. உனக்கு தேவையான உதவிகளை சுயநலமற்ற மனிதர்களின் மூலமாக உனக்கு தக்க தருணத்தில் கிடைக்க வழி செய்வேன். மாற்றம் ஒன்றே மாறாதது என் பிள்ளையே. திடீரென்று ஒருவர் உன்னிடம் அதிகமாக பேசுகிறார் என்றால் அவர்களுக்கு உன் மூலமாக ஏதோ ஒரு உதவி கட்டாயம் தேவைப்படுகிறது என்பதே உண்மை. எல்லா மனிதர்களும் தேவை என்றால்தான் உன்னை தேடியே வருவார்கள் என்பதை புரிந்து கொள். அன்பாக பேசுகிறார்கள் என்று அனைவரையும் நம்பி ஏமாந்து விடாதே. நன்றாக பேசிக்கொண்டிருந்த ஒருவர் இப்போது உன்னிடம் சரியாக பேசவில்லை என்றால் இனிமேல் உன் உதவி அவர்களுக்கு தேவையில்லை என்றே அர்த்தம். அதனால்தான் அவர்கள் உன்னிடம் பேசுவதை கூட நிறுத்திவிட்டு உன்னை விட்டு விலகியிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். நீ இதையெல்லாம் நினைத்து ஒரு நாளும் கலங்கிக் கொண்டு உன் வாழ்வை வீணடிக்காதே. உன் வாழ்க்கை வளமாக இருக்க உன் அருகில் யார் இருக்க வேண்டும் என்பதனை நான் தான் முடிவு செய்கிறேன். உன்னை விட்டு யார் விலகி இருக்க வேண்டும் என்பதையும் நான் தான் முடிவு செய்கிறேன். எல்லாம் என் செயல்தான். இனி என்னை மீறி எந்த ஒரு தீய செயலும் உனக்கு நடந்து விடாது என் பிள்ளையே. பயந்தால் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாது. பயத்தை உன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளாதே. அவற்றை முற்றிலுமாக தூக்கி எறிய கற்றுக்கொள். நான் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் கண் திருஷ்டி, பொறாமை, தீய சக்தி, எதிர்மறை எண்ணம் இவை எதுவும் எவருடைய கண்களுக்கும் தெரியாது. ஆனால் அதன் பாதிப்புகளும் விளைவுகளும் அதிகமான கஷ்டத்தை தரக்கூடியவை. எனவே இவற்றிலிருந்து உன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால் மாதத்திற்கு 2 முறையாவது என் ஆலயத்திற்கு நீ கட்டாயம் வர வேண்டும். ஏனென்றால் உன் வீட்டில் உன்னால் வரும் மன கஷ்டத்தை விட மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் நடக்கும்போது வருகின்ற கஷ்டமே உன் மனதை பாதிக்கிறது. எனவே அவற்றிலிருந்து வெளியே வருவதற்கும் அந்த கஷ்டங்களை மறப்பதற்கும் என் ஆலயத்தை நாடுவதே உனக்கு மிக சிறந்த வழி. நீ ஆலயத்திற்கு வருவதை நான் முடிவு செய்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். அந்த நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஆகையால் தான் நான் உனக்கு இந்த வார்த்தைகளை கூறுகிறேன். என் மந்திர வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்வை வளமாக்கிக்கொள். சொல்வது என் கடமை. அதை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பம். இருப்பினும் உனக்கு புரிய வேண்டிய தருணத்தை நான் கட்டாயம் அமைத்து தருவேன். ஏனென்றால் என் பிள்ளையின் மீது எனக்கே அக்கறை அதிகம். நீ என் ஆலயத்தை நாடினால் உன் மனம் முழுவதும் நேர்மறையான எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் நிரம்பியிருக்கும். உன் சிந்தனைகள் சீர்படும். மன தெளிவு தானாக பிறக்கும். அதற்கான வழிவகை அங்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவே என் ஆலயத்தை நாடிவா என்று நான் உன்னை அழைத்து கொண்டே இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் உன் பக்தியும் தான் உன்னை என்றும் காக்கும் என்பதை நினைவில் வை.
நீ உன் வீட்டில் பூஜை செய்யும் போது பக்தி பாடல்களை ஒலிக்க விடு என் செல்லமே. அது உன் மனம் பக்தியில் தியானித்திருக்க உதவும். உன் மனது மிகவும் கவலையில் இருக்கிறது என்றால் நீ தினமும் விடியற்காலையில் 5 மணிக்கு எழுந்து என்னை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து பார். இதனை தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் செய்து பார். அப்பொழுது உனக்கு இருந்து வந்த பெரிய மனபாரம் குறைந்திருக்கும். உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் தருணத்தில்தான் உன்னை சுற்றி இருக்கும் தேவையில்லாத நபர்களால் பல தடைகள் வந்து உன் கண் முன் நிற்கும். அதனால்தான் உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை வந்தடைய தாமதமாகிறது. மற்றபடி உனக்கான நல்ல விஷயங்களை தக்க தருணத்தில் நான் நடத்தியே தீருவேன். நான் உனக்கு தர இருக்கும் நல்ல விஷயங்களை எவர் நினைத்தாலும் தடுத்திட முடியாது. உன் பக்திக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ என்றும் மன தைரியத்தோடு இரு என் பிள்ளையே. இனி உன் வீட்டில் மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் எல்லோருக்கும் ஆரோக்கியம் பெருகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். இவை அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் என் தங்கமே. இனி நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னிடம் இருக்கும் மற்றவர்களுக்கு உதவும் பழக்கம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என் தங்கமே. எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் உன்னை யாரிடமும் உதவி என்று கையேந்த விடமாட்டேன். அந்த நிலை உனக்கு வரவே வராது. யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினால் அதை நினைத்து நீ கலங்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். சரியான தருணத்தில் உன்னை பற்றி புரியும்படி அவர்களுக்கு நான் உணர்த்துவேன். உறவினர்களை பற்றி ஒரு நாளும் கஷ்டப்பட்டு நிற்காதே. அவர்களே உன்னை தேடி வரும்படி வாழ்வில் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். இனிமேல் மற்றவர்களை நினைத்து உன் மன நிம்மதியை ஒரு காலும் இழக்காதே. உன்னை பாதுகாக்கவும் பலப்படுத்தவும் நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்லமே. இவற்றையெல்லாம் நீ புரிந்து நடந்து கொண்டால் அதுவே போதும். உன் வாழ்க்கை வளமாக மாறிவிடும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. அடுத்து வெற்றி பெற என்ன வழி என்று யோசித்துக் கொண்டே இரு. எவர் ஒருவர் தெய்வத்தின் அனுகிரகத்தை பெறுகிறாரோ அவரின் வாழ்வில் அனைத்து வெற்றிகளும் சந்தோஷங்களும் எளிதில் கிடைத்துவிடும். எதுவும் புரியாமல் உன் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களின் கெட்ட எண்ணம் போல் அவர்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீ என்ன செய்ய முடியும் என் தங்கமே? அவர்களின் கர்ம வினைகள் குறையும் போது உன்னை பற்றியும் உன் மனதை பற்றியும் அவர்களுக்கு புரிய வரும். அதுவரை நீ பொறுமையோடு காத்திரு என் செல்லமே. தேவையற்ற பேச்சுக்களை நீ பேசாதே. தேவையற்ற செயல்களையும் நீ செய்யாதே. மற்றவர்கள் பேசும் தேவையில்லாத பேச்சுக்களை நீ காது கொடுத்து கேட்கவும் செய்யாதே. அதுவே உன் வாழ்வை வளமாக மாற்ற சிறந்த வழி. ஏனென்றால் மற்றவர்களின் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பற்றி நீ அதிகம் தெரிந்து கொண்டால் அதே துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னையும் சூழ்ந்து கொள்ளும் என்ற உண்மையை புரிந்து கொண்டு கவனமாக இரு என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமைகிறது என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். உன்னை நாடி வருபவர்கள் வரட்டும், உன்னை விட்டு விலகி செல்பவர்களை போகட்டும் என விட்டுவிடு. என் பிள்ளையே, நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டே இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கை புது பொலிவுடன் நந்தவனம் போல மாறப்போகிறது. இனி உன் இல்லத்தில் சந்தோஷம் பெருகும். அனைத்து சங்கடங்களிலிருந்தும் அனைத்து தீய சக்திகளிடமிருந்தும் உன்னை நான் காப்பேன். உன்னை உயர்த்தும் சக்தி நான் உன்னோடுதான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் இனி நிறைய வாழ்த்துக்களை பெறப்போகிறாய். மாற்றம் நிறைந்த இந்த உலகில் மாறாதது அன்பு நிறைந்த மனம் மட்டும்தான். எல்லோரிடமும் நீ எப்போதும் அன்பாக இருந்துவிடு. அதுதான் உனக்கு நல்லது.
அன்பு நிறைந்த இதயத்தையே நான் அதிகம் நேசிக்கிறேன். அன்பு நிறைந்த இதயம்தான் நான் குடியிருக்கும் கோயில் என்பதை தெரிந்து கொள். உன் மனதில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கட்டாயம் கிடைக்கும். சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. நான் சொல்லும் வார்த்தைகளை நீ பின்பற்றினால் உன் கர்ம வினைகள் சீக்கிரம் தீர்ந்து அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவாய். உனது மகிழ்ச்சி மட்டுமே எனக்கு முக்கியம் என் பிள்ளையே. உன் வேண்டுதல்கள் என்றும் எனக்கு முக்கியம். அதுபோல் நீ பொறுமையாக இருப்பதும் மிக அவசியம். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் சீக்கிரமே நிறைவேறும். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லதே நினைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. நீ அவ்வாறு வருத்தப்படுவது வீணானது என் பிள்ளையே. அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை நீ சரியாக பார்த்துக்கொள். மற்றவை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். தெய்வத்தையும் தெய்வ சக்தியும் நெருங்குவது என்பது சாதாரண விஷயமல்ல. அது நெருப்பை கையில் வைத்துக்கொண்டு நடக்கும் பயணம் போன்றது. அந்த வெப்பத்தை பக்தியின் மூலம் மட்டுமே தாங்கிக் கொள்ள முடியும். தெய்வம் தன் பக்தனை எப்படி பார்க்கும் என்றால், ஒரு பக்தனின் மன வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிக பாதுகாப்பும் இருக்கும்படி கண்காணித்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அதுதான் உண்மையான பக்திக்கு தெய்வம் கொடுக்கும் பரிசு. தீய எண்ணம் கொண்ட நபர்களும் தீய சக்திகளும் பக்தர்களை நாடாமல் இருக்க தெய்வத்தின் அருள் என்னும் பாதுகாப்பு கவசம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது அவர்களுக்கு எப்போதும் பாதுகாப்பு அளித்து கொண்டே இருக்கும். இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் என் பிள்ளையே. நான் சொல்லும் வார்த்தையானது ஒரு நாளும் உன்னை பயமுறுத்தும் வார்த்தையாக இருக்காது. உன் பயத்தை கொல்லும் வார்த்தையாக மட்டுமே இருக்கும். உனக்கு எப்பொழுதும் தன்னம்பிக்கையும் மன தைரியமும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கும் பாதுகாப்பு வேண்டும், உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் பாதுகாப்பு கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும். இதற்கு தைரியம் என்னும் நெருப்பு உன் மனதில் இருந்தால் மட்டுமே இவற்றையெல்லாம் நீ கடந்து வாழ முடியும் என் செல்லமே. உன்னிடம் வரும் பிரச்சனைகளை உன்னை தொடவிடாமல் நான் கட்டாயம் தீர்த்து வைப்பேன். நீ எதற்கும் பயம் கொள்ளாதே. அப்போதுதான் மன நிம்மதி என்ற பொக்கிஷத்தை நீ உன்னிடம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என் செல்லமே. நீ என்றோ உன் மனதில் விதைத்த பக்தியானது இன்று உன் மன நிம்மதி எனும் செடியாக முளைத்து உன்னிடத்தில் வந்து நிற்கிறது. அதை உன் மனம் என்னும் பக்தி நிலத்தில் நட்டு அதில் வரும் நற்பலன்களை பெற்று வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை பெற நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். அவற்றை நீ எப்போதும் பெற்றுக்கொண்டே இருப்பாய். இனி உன் சுய சிந்தனையானது என்றும் உனக்கு நன்மையை தருவதாக மட்டுமே இருக்கப் போகிறது. நான் சொல்லும் அனைத்தையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அதன்படி நீ செயல்பட நான் உன் அருகே இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு நல்ல எண்ணத்திலும் நான் ஒவ்வொரு ரூபத்திலும் அவதரித்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் நல்லது என்று மகிழ்ச்சியை வசப்படுத்தி கொண்டே இருக்கும். நல்ல எண்ணத்திற்கு சந்தோஷப்படுத்தி மட்டுமே பார்க்க தெரியும். எனவே நல்ல எண்ணங்களை உன்னிடம் எப்பொழுதும் தக்க வைத்துக்கொள். உனக்கான வார்த்தைகள் தகுந்த சமயத்தில் உன்னை வந்து சேரும். எதிர்காலத்தை நீ இயக்கும் கருவியாக மாறிவிடு. ஏனென்றால் நன்மை என்னும் புதையலை நான் உன்னிடம் கொடுத்து கொண்டே இருப்பேன். அதை வைத்து உன் எதிர்காலத்தை நன்மை நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பு நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்.
நான் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. உன்னை சுற்றியுள்ள நன்றி கெட்ட மனிதர்கள் அதிகமான தந்திர புத்திகளை பயன்படுத்துகிறார்கள். அதிக சூழ்ச்சிகள் செய்து உன்னிடம் பல பிரச்சனைகளை கொடுக்கவும் செய்தார்கள். இனி அவர்களால் அப்படி செய்ய முடியாது. அவர்களை அதிகமாக மன்னித்து விட்டேன். இனியும் அவர்கள் அப்படியேதான் இருப்பார்கள் என்றால் அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை பற்றிய சிந்தனையை நீ இன்றோடு விட்டுவிடு. அவர்களை உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்போதும் சந்தோஷமாகவே இரு. உன் வாழ்வில் பல எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் நடக்கப் போகிறது. உன் இல்லத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வை நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.